பாப்பாவை ஸ்கேன்ல பார்த்தேன், உணர்ச்சி வசப்பட்டு பேசிய ரோபோ சங்கர். வாங்க என்ன பேசியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ரோபோ சங்கரோட பொண்ணு இந்திரஜாவுக்கு வளகாப்பு நிகழ்ச்சி கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தடபுடலா நடந்துச்சு. Indraja வளகாப்பு நிகழ்ச்சியை எல்லாமே அவங்க யூடியூப் சேனல்ல போட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல பிரியங்கா அந்த வீடியோல ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில பிரியங்கா சொல்லியிருக்காங்க, என் பொண்ணுக்கு ஏழாவது மாசம் வளகாப்பு விழா இப்ப நடந்திருக்கு. இதுல இந்திரஜாவே ஒரு குட்டி பாப்பா தான், அவ வயித்துல இன்னொரு குட்டி பாப்பா வளருது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த குழந்தைய பாக்கிறதுக்கு நாங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில ரோபோ சங்கரும் அந்த பேட்டியில பேசியிருக்காங்க. என்னோட மனைவி பிரியங்கா கர்ப்பமா இருக்கும்போது நான் வீட்லயே இருந்தது இல்ல, அதனால குழந்தை வளர்ச்சிய நான் பக்கத்துல இருந்து பார்த்ததே கிடையாது. அந்த வருத்தம் எனக்கு எப்போதுமே இருக்கும். ஆனா இப்போ என்னோட பொண்ணு Indraja கர்ப்பமா இருக்கனால அவ பக்கத்துல இருந்து அவளை நான் கவனிச்சிட்டு இருக்கேன். அவ ஹாஸ்பிட்டல் போகும்போது நானும் கூட போய் அவ ஸ்கேன் செக்அப் பண்ணும்போது ஸ்கேன் எடுக்கும் போது பக்கத்திலே இருந்து பார்த்தேன். அதுல அந்த ஸ்கேன்ல பாப்பாவோட முகத்தை கைய எல்லாமே நான் பார்த்தேன். அப்ப எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு ரோபோ சங்கர் இந்த பேட்டியில சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டோட அந்த பிக்சரை Indraja அவங்களோட வளகாப்பு விழால ஜாக்கெட்டுக்கு பின்னாடி அவங்க டிசைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வளகாப்பு ஜாக்கெட்டுக்கு மட்டுமே நாற்பதாயிரம் செலவும் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.